கம்பெனி எல்லாம் விழுகுது. ஆட்டோமேட்டிக்கா சரி கொண்டு ஏற்பட்டா மக்களுக்கு ஒரு அஜிடேஷன் ஒன்று வந்து ஒரு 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 என்ன உள்நாட்டு புரட்சியை பணத்தால ஏற்படுத்தலாம் என்கிற ஒரு தியரியே தனியே இருக்குது. இன்னும் கொஞ்சம் நாள் போகல இன்னும் கொஞ்சம் பொருளாதார சரிவை கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து அப்படி செஞ்சு இப்படி செஞ்சு ஏதாவது ஒரு அஜிடேஷனை கொண்டு வர்றது, மக்களை தூண்டி விடுறது. ஒரு ஓரொண்டை எப்படியாவது கிளப்பிட்டா மராஷ் உலகமயமாக்கல் கொண்டாந்துடலாம். இதான் உள்ளது. அது எங்க ஒன்றில் இது ஈரான் அது இது எல்லாத்தையும் போட்டு குழப்பியாச்சு, அதுக்குள்ள அதை கொண்டு வரது, இல்லைன்னு சொன்னா பொருளாதாரத்துக்குள்ள அதை கொண்டு வரது, இல்லைன்னா பஞ்சத்துக்குள்ள ஏற்படுத்தி ஏதாவது கொண்டு வர, ஏதாவது ஒரு வகையில மக்களை தூண்டி ஒரு சிவில் வார் ஒவ்வொரு நாட்டுக்குள்ளேயும் ஏற்படுத்துறதுக்கான பிளான். நான் முந்தி சொன்ன மாதிரி அவங்க அந்த சின்ன முக்கோணமும் அந்த சின்னமும் இருக்குது, நீங்க பார்க்கலாம். இது அதிகமாக அமெரிக்கன் டாலர்ல இருக்குது இந்த சின்னம். இது அதிகமான ஃப்ரீ மேசன்ரி இதுல இருக்குது. அது அமெரிக்க சின்னத்தில் உள்ள அந்த ஈகிள் சின்னம் இருக்குது, பார்க்கலாம். ரெண்டு கையில, ஒரு கையில அம்பு வச்சுக்குது, ஒரு கையில ஒலி ஒலி இலையை வச்சு கொண்டிருக்குது. என்ன ஒரு பக்கத்தால சமாதானம் பேசிக்கிற, ஒரு பக்கத்தால யுத்தத்தை கொண்டு போறது. இதுதான் அதோட சின்னத்துடைய அடையாள சின்னம். இல்லை, இது நிறைய பேருக்கு யோசிக்கிறது இல்லை. இப்படியான அதில் ஓட்டே இருக்கிறார் நோவும் சோடோ சத்ரூரம், அதாவது இரகசிய உலக சட்டம், நியூ வேர்ல்டு ஆர்டர்னு சொல்லி இப்ப சொல்லப்படுவதே, அது புதிய உலக சட்டம்ங்கிறது தஜ்ஜாலுடைய ஆட்சியை பத்தி தான் பேசுறாங்க. அது சரியா வரக்குள்ளதான் ஒன்று ரெண்டு பேருக்கு விளங்கும், நிறைய பேருக்கு விளங்கவும் மாட்டான். ஹதீசுகளையும் அப்படித்தான் வந்திருக்கு. தஜ்ஜாலு நெத்தியில காஃபாரா எழுதியிருக்கும், ஆனா மக்கள் சரி சரியா அவன் பக்கம் தான் போய் கொண்டிருப்பாங்க. அப்ப எப்படி அது அவ்வளவுக்கு மக்கள் மைண்ட் கண்ட்ரோல் பண்ணப்பட்டிருப்பாங்க. அவங்களோட அதிகமான கம்பெனிகள் இதுகளெல்லாம் அதுக்கு கீழே தான் இருக்குது. சொசைட்டிகள், கோஆபரேட்டிவ் பிசினஸ் சொல்லி அதுல சின்னங்கள்ல முக்கியமானதுகள்ல அந்த முக்கோணமும் கண்ணு நீங்க பார்க்கலாம். இருக்குது இந்த முக்கோணம் பாருங்க, அந்த முக்கோணமும் கண்ணும் இருக்குது. சிபிஎஸ் டெலிவிஷன்ல கண். இப்போ ஸ்லோன்ல உள்ள டிவியிலே கூட அந்த கண் அதிகமா வருதாக்குமே நான் பாக்குறேன்ல. அன்றைக்கு ஒரு ஆள் சொன்னார், நேத்ரா டிவியில கண் நிற்கிறாமே, பிறகு இந்த சிரச டிவியில அந்த முக்கோணம் இருக்குது. இப்படியாக இலங்கைக்குள்ள நிறைய இருக்குது இந்த விஷயங்கள். நீங்க இதை பார்க்க எல்லாத்துலயும் அந்த முக்கோணமும் கண்ணும் இருக்குது. நம்பினா நம்புங்க, சில இடங்கள்ல வெளிப்படையாகவே சில சில கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்களுக்குள்ள இருக்கிறது. நீங்க தேடி தேடி பாருங்க, இந்த கண்ணோட்டத்துல வச்சு அதிகமானதுகள் இருக்கு. அசரச டிவியில இருக்குது. இந்த புதுசா ஒரு இலங்கையில ஒரு ஹியூமன் ரைட்ஸ் சொல்லி ஒரு ஈக்குவல் கிரவுண்ட் சொல்லி ஒரு ஒரு ஈக்குவல் கிரவுண்ட் சொல்லி ஒரு ஒரு என்ஜிஓ ஒன்று வந்து கொஞ்ச நாள் ஃபித்னாவை வளர்த்தி ஒரு குழப்பமடைப்படுது கேள்விப்பட்டீங்களா? தண்ணி சேர்க்கை சொல்லி ஒரு முஸ்லீம்ஸ் எல்லாம் சேர்த்துக்கிட்டு பெரிய பிரச்சனைப்படுத்திக்கிட்டு கொழும்புல இருக்கிற அவர் பொம்பளை ஒன்று இருந்து கொண்டு செய்கிறான்னு சொல்லி ஆலிம்கள் எல்லாம் அதுக்கு பெரிய ஹாமதுருமாரெல்லாம் கூட எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இதுவும் அவங்களோட ஒரு இயக்கம்தான். அது முக்கோணம், அதுல அந்த முக்கோணத்தை தலைகளா போட்டிக்கிறான் பாருங்க. இலங்கையில இருந்து மிகப்பெரிய ஃபித்னாவை கிளப்புற கொஞ்சம் கொஞ்சம் அமந்திக்கிற ஸ்டோரியை காணல. இப்போ ஒன் இயருக்கு முதல்ல என்னுடைய ஃபித்னா ரெண்டு மூணு பொத்து இல்லை அடுத்தது ஓட்டமாவடியில், கொழும்புல எல்லாம் இவங்கள மீட்டிங்களை வச்சுக்கிறாங்க. அதிகமாக ஆண்களையும் பெண்களையும் முஸ்லீம்களை அதுக்கு கவர்ந்தெழுத்து இப்போ பல பேச்சுகளை பேசக்குள்ள ஆண்கள் ஆண்கள் பெண்கள் பெண்களுக்குரிய உறவுகள் எல்லாம் நான் சாதாரணமான விஷயம் என்று சொல்லி ஓப்பனாக இன்டர்நெட்லையும் போட்டு வச்சுக்கிறாங்க. Equal ground, equality for all sexual orientations and gender identities சொல்லி போட்டு இந்த ஃபித்னாவை வளர்க்குற ஒரு என்ஜிஓ. இவ்வளவுக்கு பாவங்களை உலகத்துல கூட்டுறோமோ அவ்வளவுக்கு அல்லாஹுடைய கனெக்ஷன் இல்லாம போகும், சைத்தானுடைய கனெக்ஷன், அவங்களோட கடவுளுடைய கனெக்ஷன் வந்து மட்டும் அவன் நம்புறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கும். Corporate plan, corporate plan plan நாங்கள் அதிகமாக அப்போ சொல்றோமே. இப்போ நாங்கள் மிஷன் அண்ட் விஷன் எல்லாம் போட்டு எழுதுறோம் தானே. இப்போ இந்த மிஷன் அண்ட் விஷன் எழுதக்குள்ள நாங்களே போடக்குள்ள அப்படி கொஞ்சம் அழகா அட்ராக்டிவ் வசனம் போடுறதுக்காக அன்றைக்கு இப்போ நாங்கள் ஒரு ஒரு இதுக்கு போன மீட்டிங் ஒன்றுக்கு கோஆபரேட் பிளான் எழுதி சரியாண்டு பாருங்கன்னு போட்டிருக்கிறாங்க. அப்போ அவர் எழுதிக்கிறாரு அது ஸ்கூல் சிஸ்டம் உண்டு. அப்போ to produce students that are skilled in facing the future difficult future difficulties and to produce citizens uh, for for uh, global governance, இல்லாட்டி குட் கவர்னன்ஸ், அந்த குளோபல் கவர்னன்ஸ் சொல்லி ஒரு வசனத்தை போட்டு தான் எழுதுறது. அதாவது உலக ஆட்சிக்கு ஏற்ற சமுதாயத்தை உருவாக்குவதற்கான பாடசாலை என்று அவரே எழுதி போடுகிறார். அவருக்கு உலக ஆட்சி என்ன எழுதுறியா? குளோபல் கவர்னன்ஸ் எல்லாரும் போடுறான்றதுக்கு நாமளும் போடுறோம். நம்ம அறியாமலே நாம உலக ஆட்சியினுடைய விஷயத்தை பேசிக்கொண்டு நிற்கிறோம். அந்த அளவுக்கு மைண்ட் செட்டப்பாக ஆயிடுச்சு. பெண்கள் அதிகமாக விளம்பரங்களை பயன்படுத்துறது இது ஆகப்பெரிய வித்தனா உண்டு நமக்கு விளங்குறது. நாமளும் சேர்ந்து போடுற போட் போடக்குள்ள ஒரு பொம்பளை படத்தை போட்டால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் போட்டு அதையும் போட்டு தான் டெய்லரிங்கன்னு போடுறது. டயருக்கு என்னதுக்கப்பா பொம்பளை பக்கத்துல நிக்க? யோசிச்சு பாருங்களேன். எஸ்லோன் பைப்புக்கு என்னதுக்கு பொம்பளை நிக்கிறாவா இல்லையா? இது தேவையில்லாத வேலை தான், நாம யோசிக்கிறது இல்லை. பெண்களும் அதை பத்தி கணக்கெடுக்கிறது. பெண்கள் இயக்கம் இயக்கம் ஒரு தொகை இதை பத்தி கணக்கு இல்லை. அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கணுமே, அப்ப அதுவும் இல்லை. சும்மா நாங்க அது அது ஒரு சாதாரணமான விஷயமாக எங்களுக்கு போச்சு. ஒரு ஃபித்னா வந்து மக்களுக்கு அது பழகி போனா மறு அடுத்த ஃபித்னா வரும். அது அப்படி அப்படியாக இப்ப அது ஒரு சர்வசாதாரண விஷயம். பெண்களை கடையில வச்சா தான் பிசினஸ் நடக்கும் இல்லையா? மிக்ஸ்டு ஸ்கூலா இருந்தா தான் பிள்ளைகள் நல்லா படிக்குமே. இது யூத சிந்தனைகள். இது யூத சிந்தனைகளை நாங்க உள்வாங்கி கொண்டோம். உண்மையின் பக்கம் போகாம மக்களை தடுக்கிறதுக்கு பல வழிகள் இருக்குது. அதுல ஒன்றுதான் ஒன்றுக்கொண்டு எதிரான ரெண்டு சிஸ்டங்கள் உருவாக்க. நம்ம வந்து சொன்னது பிரெஞ்சு ஃப்ரீமேசன்ரி, பிரிட்டிஷ் ஃப்ரீமேசன்ரி. இதுல இருக்கிற ஒருவர் இது பிடிக்காட்டி இதுக்கு தான் மாறுற, நடுவுல ஒன்றை வச்சுக்கொண்டு ஒன்றும் இல்லை. அப்ப அப்படி இருக்கும். ரஷ்யாவையும் அமெரிக்காவையும் ரெண்டும் ஒன்று கொண்டு முரணான கொள்கைகள். இது கம்யூனிசம், அது கேபிட்டலிசம். ரெண்டும் உருவாக்கின யகூதிகள் தான். உருவாக்கி போட்டு கம்யூனிசத்தில் உள்ளது இவனுக்கு பிடிக்கலன்னு சொன்னா இவர் அதை கலந்து இவர் போய் சேர்ற கேபிட்டலிசத்துல. இப்போ அங்கால போனாலும் அவன் தான், இங்கால போனாலும் அவனுக்குள்ளாம போய் விழுற, இடையில ஒன்று இல்லாம. அப்ப என்ன ஒரு வழி தப்புறதுக்கு வழி இல்லை. இப்படியாக கொண்டு வரும் ஜனநாயகம், கம்யூனிசம், முதலாளித்துவம், சமத்துவம், ஆளும் கட்சி, எதிர்கட்சி, பல தெய்வ கொள்கை, தெய்வம் இல்லா கொள்கை. சைத்தானியத்துக்கு பல வழி இருக்குது. உண்மை ஒன்றுதான், பொய் பலது. அதனால எது பலதாக இருக்குதோ அதுகளை ப்ரொமோட் பண்றது, உண்மை மறைஞ்சு போகும். உண்மையை மறைக்கிறதுக்கு அதில் உள்ள நிதி அமைப்பு முறை ஃப்ரீமேசன்ரியில் கோஆபரேட் பிசினஸ் இருக்குது, வேர்ல்டு ஆர்கனைசேஷன் எல்லாத்துல ப்ராஃபிட் காசு எல்லாம் எடுத்து லூசிஸ் ட்ரஸ்ட்டுக்கு வந்து சேரும். லூசிஸ் ட்ரஸ்ட்ங்கிற ஒரு பெரிய ஒரு ஆர்கனைசேஷன் உண்டு, நீங்க பார்க்கலாம். லூசிஸ் ட்ரஸ்ட் இருக்குது. முந்தி இதுக்கு பேர் லூசிஃபர்ஸ் ட்ரஸ்ட் தான் இருந்துச்சு. லூசிஃபர்னு சொன்னா சைத்தான். பைபிள்ல இருக்கிற பைபிள்ல சைத்தானுக்கு பேர் லூசிஃபர்ன்றது. அவ அப்படித்தான் பேர் வச்சிருந்தான். இது உருவாக்கின ஒரு பொம்பளை மேடம் பிளாவட்ஸ்கின்னு சொல்லி ஒரு உக்ரைன்ல பிறந்த ஒரு பொம்பளை. அவளுக்கு சைத்தான் வந்து ஒரு ஐடியாவை கொடுத்து நீ இப்படி செய்யன்னு சொன்னதாக அவவே எழுதி வச்சிருக்கிறான். அது லூசிஃபர்ஸ் ட்ரஸ்ட்னு சொல்லி ஒன்று உருவாக்கினது. அவ அவளோட மாணவியும் சேர்ந்து அடே அலேஸ் பெய்லி ரெண்டு பொம்பளை. அது இப்ப பிறகு லூசிஃபர் ட்ரஸ்ட்னு சொன்னா கிறிஸ்டியன்ஸ் எதிர்ப்பான் இது சைத்தான் காரியங்களோடு அது மெல்ல பேரை மாத்திட்டான். பிறகு லூசிஸ் ட்ரஸ்ட், லூசி என்கிற பேரே சைத்தான் என்ற கருத்து. அதுதான் உலகத்தில் உள்ள இந்த அத்தனை இதுகளுக்கும் ஃபண்டிங் செய்கிற நிறுவனம். அவங்களோட சிக்னேச்சர் இல்லாம ஒரு என்ஜிஓவுக்கு காசு வராது. என்ன நீங்க நல்லா விளங்கிக்கொள்ளும். யுனைடெட் நேஷன்ஸுக்கும் அவங்க தான் ஃபண்டு, அவங்க தான் ஃபண்ட் பண்றாங்க. என்ஜிஓக்களுக்கு அவங்க தான் டெவலப்மெண்ட் பேங்க்ஸ், கவர்மெண்ட். லூசிஸ் ட்ரஸ்டுடைய கண்ட்ரோல் முழுக்க யகூதிகள் இருக்குது. வேர்ல்ட் பேங்க் அது இது எல்லாமே லூசிபர்ஸ் லூசிஸ் ட்ரஸ்ட்டுக்கு கீழே தான் இருக்குது. வேர்ல்ட் பேங்க் தான் நமக்கு தெரிஞ்சது, வேர்ல்ட் பேங்க் மேலோண்டி இருக்குது. இது நமக்கு தெரியாத விஷயம்.